நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
அட கடவுளே, இது என்ன இடம்? போற போக்க பார்த்தா இன்னும் கடும் பயங்கரமா இருக்கும் போலயே. அட பாவிங்களா, இந்த பங்களால உள்ளதுங்களுக்கு போட்டோ மாட்ட இது இல்லாம பிஐ போட்டோவெல்லாம் மாட்டி வச்சிருக்காளுவே. ஒரு நல்ல முகரக்கட்டையா இருக்கிற போட்டோவா பார்த்து மாட்டி வச்சா பாக்கிறதுக்கு கண்ணு குளிச்சா நல்லா இருக்கும். இப்படி ஏதோ எலும்பு கூடு மண்டையில கண்ணு மட்டும் தான் தெரியுது. இந்த மாதிரி போட்டோ எவ்வளவாச்சும் மாட்டி வைப்பாளா?
அதானே, இந்த போட்டோவை பார்த்தாலே அள்ளு விட்டுரும் போல. ஒரு போட்டா மாட்டினாலும் பரவாயில்ல, அஞ்சாறு போட்டான்னு அங்க இங்கன்னு லைனெல்லாம் மாட்டி வச்சிருக்காள்வே. இந்த கண்ணை பார்த்தனாக்கி அம்மா நம்மளையே ஏதோ குரு குருன்னு நம்மள முழுங்குற மாதிரிலாம் பாக்குது. செல்லத்தாய்க்கா, அப்போ உண்மையாவே இந்த பங்களால பேய் இருக்கும் போல என்னக்கா? யாருக்குடி தெரியும், இங்க நடக்கிற அறிகுறி எல்லாம் பார்த்தா பேய் இருக்குன்னு தான் தோணுது. எவ்வளாச்சும் மனுஷங்க வாழ்ற வீட்டுக்குள்ள இந்த மாதிரி பேய் போட்டா மாட்டி வைப்பாளா? எனக்கு என்னமோ இந்த பங்களால பேய் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அங்க இங்கன்னு பேய் போட்டோவா மாட்டி வச்சிருக்கு. ஐயக்கா, இது போட்டோ மாதிரி தெரியலக்கா, யாரோ படம் வரைஞ்சு கொடுத்துருக்காவன்னு நினைக்கேன். படம் வரைஞ்சு கொடுத்தவன்னா இந்த மாதிரி மோசமான படத்தை எவ்வளாச்சும் வீட்டுக்குள்ள மாட்டி வைப்பாளா? இந்த பங்களால இருக்கவளுக்கு அறிவே கிடையாது. அதுவும் கரெக்ட் தான்க்கா. அறிவு இருந்தா அந்த மாதிரிலாம் பண்ணுவாள்வளா? எப்பா என்ன இருட்டா இருக்கு, பேசாம அந்த வெளிச்சமா இருந்துச்சு பத்தியில அந்த ரூம்லயே இருந்திருக்கலாம். சின்னு
அப்படியே உன் வாயில அள்ளி போடு மண்ணும். என்னடி, எதுக்கடி கத்து தொலைறா?
சின்னு, உனக்கு காத்துல லைட்டா மல்லிப்பூ வாசம் அடிக்குதா?
காத்துல மல்லிப்பூ வாசமா? எனக்கு ஏதோ அடிச்ச மாதிரி. ஆமா ஆமா, அடிக்குது அடிக்குது அடிக்குது.
சின்ன பொண்ணு, மல்லிப்பூ வாசம் வருதுடி, மல்லிப்பூ வாசம் வருது. என்ன இவ்வளவு மல்லிப்பூ வாசனை வருதுங்காலுவ, ஆனா எனக்கு மட்டும் மல்லிப்பூ வாசனையே வரல. ஒருவேளை எனக்கு மூக்கு வேலை செய்யாம போயிட்டோ. சின்ன பொண்ணு, எனக்கு சலங்க சத்தமும் கேக்குதுடி, உனக்கு கேக்குதா?
சலங்கு சத்தமா? ஏன் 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 கேக்குது கேக்குது, சல்லு சல்லு சல்லுன்னு கேக்குதுடி, கேக்குது.
என்ன இவ்வளவு சலங்க சத்தமும் கேக்குதுங்காலுவ, நம்மளுக்கு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கி. சின்ன பொண்ணு, அப்போ பேய் இருக்கிற அறிகுறி எல்லாம் நம்மளுக்கு தெரியுதுடி. அப்போ பேய் வரப்போகுதுன்னு தானே அர்த்தம். அடியாத்தி, இவ்வளவு வேற புதுசு புதுசா கதை சொல்றாளுவே, எல்லா வாசனையும் வருதுங்காலுவே, சவுண்டும் கேக்குதுங்காலுவே, நம்மளுக்கு ஒரு இளவும் கேட்டு தொலைய மாட்டேங்கே. என்ன பண்றது, இவ்வளோட்டு சொல்லுவோமா வேண்டாமா?
சரி சொல்லுவோம், வேற நம்ம பைத்தியக்காரி மாதிரி நின்னுட்டு இருந்தோம்னா பேய் நம்மளெல்லாம் தூக்கிட்டு போவோம். இவ்வளவு வாசத்தையும் சலங்க சத்தத்தையும் மோப்பம் பிடிச்சே போயிருவாளுவே. கடைசியில நம்ம தான் மாட்டணும். சின்ன பொண்ணு,
என்னடி?
சின்ன பொண்ணு, எனக்கு மல்லிப்பூ வாசனையும் வரல, சலங்க சத்தமும் கேட்கலடி. என்னது உனக்கு ஒண்ணுமே கேட்கலையா? ஆமாடி, அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறா?
ஐயோ என்ன பண்ண சொல்ற, ஒண்ணுமே தெரியலையா உனக்கு?
ஆமா சின்ன பொண்ணு. ஏன் இருவே, இந்த அறிகுறியெல்லாம் மனுஷங்க கண்ணுகளுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு தெரியலன்னா எனக்கு என்னமோ உனக்கு பேய் பிடிக்க போகுதுன்னு நினைக்கேன். என்னது பேய் பிடிக்க போதா? ஏன்டி இப்படி எல்லாம் பயம் காட்டுறிய?
ஏ லூசு, பயம்லாம் ஒண்ணும் காட்டல, உண்மையை தாண்டி சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். ஏ முடியுமா, இவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்போம். பேய் பிடிச்சது இதுல ஒருவேளை நம்ம மேல பாஞ்சிட்டானா நம்ம பொட்டுன்னு போயிருவோம்.
எவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை என்ன பண்ணிட்டு அடக்கிய? செல்லத்தாய்க்கா, உங்களுக்கு காத்துல மல்லிப்பூ வாசமும் சலங்க சத்தமும் கேக்குதா இல்லையா? அட கடவுளே, அவ்வளவுதான் உன்னை ஏமாத்தி பயம் காட்டிட்டு கிடக்காளுவனா நீ வேற ஏன்டி? அப்போ ரெண்டு பேரும் போய் தான் சொன்னீங்களா? இல்ல இல்ல, நான் உண்மையை தான் சொன்னேன். நான் எதுக்கு உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? ஏ முனி, என்னையா ஏமாத்துறா உன்ன? அப்படியே போயிரு பாத்துக்க, திரும்பி வராத. ஏன் இழுவ, எதுக்குடி இப்ப மிதிச்சு தள்ளுடா? அட கடவுளே, தூரத்துல இருந்து பார்க்கும்போது கூட அவ்வளோ பயமா இல்ல, பக்கத்துல இருந்து இந்த போட்டோவை பார்க்க எவ்வளோ பயமா இருக்கு. என்னையாடி ஏமாத்துற? அந்த ஆள போ. ஏன் முடியம்மா, என்ன என்ன செவுத்துல ஒட்டின பள்ளி மாதிரி ஒட்டிட்டு இருக்கா? இறங்குடி. ஓட்டரசா, பயமா இருக்குடி, கொஞ்சம் இறக்கி விடுடி. என்னது நான் இறக்கணுமா? ஏன் உனக்கு இறங்க முடியாதோ? அதுல தானே இருக்கா, பள்ளி மாதிரி எப்படி ஒட்டிட்டு கிடக்கு பாரு, இறங்கி தொலை. எவ்வளவு இறங்க முடிஞ்சா இறங்க மாட்டேனா? சின்ன வந்து இறக்கி விடுமா?
ஆமா, இவளுக்கு இறக்கி விடணும், எனக்கு அதான் வேலை பாரு.
என்ன சின்ன இறக்கி விடுடி, பயமா இருக்கு. இந்த போட்டோவை எவ்வளவு நேரடி பக்கத்துல பாக்க. நீ மட்டும் இப்ப இறக்கி விடல, இந்த இடத்துல மோன்றுவேன்.
என்னது மோன்றியா? ஐயோ கடவுளே, இடத்த நாரடிக்காம விட மாட்டாளோ போல. சை செல்லத்தேக்கா நவளுக்கா, கழுதையை இறக்கி விட்டுட்டு வந்துடுறேன். ஏ கத்திரிக்கா இறங்கு. ஏ கத்திரிக்கா, கையை காலு மண்டன் எல்லாம் தனித்தனியா பிச்சு எரிஞ்சு போடுவேன், இறங்குப்ல.
இறங்க முடியலடி, இறங்க முடியல. இந்த போட்டை என்ன பிடிச்சு வச்சுக்கிட்டு. என்னது போட்டா பிடிச்சு வச்சுக்கிட்டா? எப்படி கதை சொல்றா பாரு, நல்லா பொய் கதை விடுவான். ஏ இழுவ, இறங்கி வந்ததுக்கு அப்புறம் உனக்கு சமுட்டுறனா இல்லையான்னு பாரு. சின்ன பொண்ணு, உண்மையாவே என்னால இறங்க முடியலடி. நீ வேணா என்ன இழுத்து பாரு, என்ன இந்த போட்டோ பிடிச்சு வச்சுக்கிடி.
ஏ முடி என்ன சொல்றா, உண்மையாவே வா சொல்ற?
ஐயோ ஆமா சின்ன பொண்ணு, நான் வசமா மாட்டிக்கிட்டேன் நினைக்கேன். ஏதோ செவுத்துல பசைய போட்டு ஒட்டின மாதிரி சப்புன்னு ஒட்டிக்கிட்டேடி. இழுடி இழு.
என்ன இந்த கத்திரிக்காய் என்னென்னமோ சொல்றா?
என்ன இது, இவளை இழுக்கவே முடியல. முடியுமா?
ஐயோ, எதுக்குடி காதுக்குள்ள வந்து கத்திட்டு இருக்க? ஐயோ, கையை காலெல்லாம் வலிக்குதே. இந்த செவுரு அப்படி ஏதோ பச போட்டு பிடிச்ச மாதிரிலாம் என்ன பிடிச்சிருக்கு. எனக்கு என்னமோ எல்லாமே போட்டோ பண்ற வேலை தான் நினைக்கிறேன்.
அடியே என்னங்கடி அங்க பாத்துட்டு இருக்கியே, வந்து இழுங்கடி. இவ வேற செவுத்துல ஒட்டிக்கிட்டே இவளை இழுக்க முடியல.
என்ன இவ்வளவு புதுசு புதுசா கதை சொல்றாங்க. சரி, இழுத்துதான் பாப்போம். சின்ன பொண்ணு, என்ன வரேன்.
ஒத்தரசா இழு இழு இழு.
என்ன இது, என் மொத்த பலனையும் சேர்த்து பிடிச்சு இழுத்தா இவளை இழுக்கவே முடியல. இப்படி ஒட்டிட்டு இருக்கா.
ஐயோ ஆமா ஒத்தரசா, இப்ப இவளை என்ன பண்றது?
கரகத்தை பேசாம இங்கே போட்டுட்டு வா, கடக்கட்டும். அடியே, என்னகிட்ட பேசுறீங்க? நானும் உங்க ஃப்ரெண்டு தானடி. இப்படி விட்டுட்டு போனோம்னு சொல்றியே. என்ன எப்படியாச்சும் அந்த செவுத்துட்டு இருந்தோம் இந்த போட்டுட்டு இருந்தா காப்பாத்தி இழுத்து பிடிச்சு எப்படியாச்சும் உங்க கூட கூட்டு போயிருங்கடி. எல்லாம் வந்து இழுவ பண்ண வேலை. ஏ கத்தரிக்கா, இழுக்க முடிஞ்சா இழுக்க மாட்டோமா? ஏன் செல்லத்தேக்கா வாங்கக்கா. அங்கேயே நல்லா சேலை மாதிரி நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க தான் நல்லா பல்கா இருக்கீங்க. நீங்க இழுத்தா கண்டிப்பா இழுபட்டுறோம். வாங்கக்கா. ஐயோ, நான் வரேன்டி. ஐயோ, சாவடிக்கிறாள்வளே. என்ன இது, என்னால இழுக்க முடியல. என்ன இவள்வே அவ்வளோ சேர்ந்து இழுத்தோம், இழுக்கவே முடியல. பேசாம நம்மளும் இழுப்போம். இல்லைன்னா இந்த முடியுமா பிறகு இறங்கி வந்தா நம்மள போட்டு அடி அடி அடிச்சு கொள்ளுவா. நம்மளும் அப்படியே ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணுவோம். ஏன் முடியுமா? இந்த நான் வந்துட்டேன்டி. நான் எப்படியா சொன்னா காப்பாத்திடுறேன். ஏ சுடிதார்காரி, என் நிலைமைக்கு நீ தாண்டி காரணம். இழுங்கடி.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டுங்கடி. நான் இப்போ 1 2 3 எண்ணுவேன். 3 சொல்லும் போது எல்லாரும் மொத்த ஃபோர்ஸையும் போட்டு இவளை நம்ம இழுக்கணும், சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆ சரி சரி. என்னது 1 2 3 சொல்லி இழுக்க போறீங்களா? ஏப்ல மெதுவா இழுங்கப்ல. நீங்க இழுக்கிறதுல கையே காலு மண்டை மூக்கு காதுன்னு எல்லாம் தனித்தனியா பிஞ்சுக்கிட்டு வந்துற போது.
ஏன் முனி, இப்போ உனக்கு காப்பாத்தணுமா இல்லையா?
ஐயோ காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
அப்புறம் என்ன, வாயை மூடிட்டு இரு. ஏப்ல ஆரம்பிக்கலாமா? 1 2 3.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமான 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 புனிதமான.
உண்டான காயம் யாவும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அடியே, என்ன நீங்க இழுக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செய்து பாட்டு மட்டும் படிக்காதீங்கடி.
நீ அம்மாவே தாலாட்டும் சாமியே நான் தெரியுமா?
உண்டான காயம் யாவும் தடாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே. ஐயோ அம்மா, முதுகெலும்பு உடைச்சு விட்டாளுவளே, பாவி பாவி.
இவளை காப்பாத்துறதுக்குள்ள நம்ம செத்து போயிருவோம் போல. என் முடி எழுந்து தொலைடி.
சின்ன பொண்ணு கொஞ்சம் நல்லா மெத்து மெத்து புஸ்கு புஸ்குன்னு இருக்கு, சொத்த நேரம் படுத்துக்கிறேனே. ஏப்ல சீக்கிரம் எழுந்துங்கப்ல, என் தலை வேற மாட்டிக்கிட்டு எங்க நுழைஞ்சிட்டு கிடக்குனே தெரியல, எழுந்து தொலைங்கப்ல.
ஏ 4 மணி நான் என்னடி பண்ணேன்? நானா வேணும்னு எழுத மாட்டேங்க. இது முடியம்மா கிளவி எழுந்து தொலைய மாட்டேக்காளே. ஏ முடியம்மா இப்ப எழுந்துதே இல்ல, திரும்பவும் உதைக்கவா?
No! திரும்ப உதச்சிராதடி, திரும்ப வந்து செவுத்துல என்னால பள்ளி மாதிரி ஒட்டிட்டு இருக்க முடியாது. இவளெல்லாம் எப்படியோ போய் தொலைன்னு விட்டுருக்கணும். இவளை அவ்வளோ சேர்ந்து பிடிச்சி இழுத்தம் பத்தியா, நம்மள சொல்லணும். ஏ இழுவே, வந்தனைக்கு மிதிச்சு தள்ளிப்பிடியும் பாத்துக்க, உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனையும். ஐயோ எம்மா, எழுந்தே முடியலையே. ஏப்ல எழுந்துங்கப்ல, மூச்சு விட முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருவேன் போல. மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
அடச்சி தூர போ.
ஐயோ அம்மா, திரும்பவுமா? அடியே சின்னு, எதுக்குடி இப்படிலாம் பண்ண?
நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நீ அங்கேயே கடை, நாங்கெல்லாம் கிளம்புறோம்.
என்னப்ல இப்படி எல்லாம் பண்றீங்க? திரும்பவும் காப்பாத்துங்கப்ல. செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க. இதுக்கு மேலலாம் என் ஆவிய என் ஜீவனை கொடுத்து உன்னை காப்பாத்த முடியாது. என் தலை நாசமா போய் தொலை. ஐயோ, இப்படி ஒன்னா சேர்ந்து சதி பண்றாளுவளே.